முதல்ல எல்லாத்துக்கும் உலக தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். நிர்மலா தேவிக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. இது என்னன்னு தெரியல, பெண்களுக்கான சாபக்கேடான யோசிக்க வேண்டியதா இருக்கு. கல்லூரி மாணவிகளை தவறான பாதைக்கு வழி நடத்திய பேராசிரியை, இதுதான் தலைப்பு செய்தி. அதனால அந்த பேராசிரியையும் கூட இன்னும் 2 பேர்த்தையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த நியூஸ் வந்தப்போ இன்னும் பெருசா பேசப்பட்ட இன்னொரு பேர் ஒன்று இருக்கு, அது அதிகாரமிக்க பதவியான பேரு. ஆனா இப்ப என்ன நடந்துச்சுன்னு தெரியல, இன்னைக்கு பேராசிரியைக்கு மட்டும்தான் தன்னடைவு கொடுத்துருக்காங்க. அந்த பேராசிரியை செய்தது சரி, நல்லா பேச வரலைங்க. ஆனா அந்த பேராசிரியை தனக்காக எதுவும் செய்யலை அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கணும். ஆனாலும் இந்த பொது சமூகம் பெண்களுக்கு மட்டுமே இங்க மறுபடியும் தண்டனை வழங்கியிருக்கு. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. ஆதாமும் ஏவாளும் 2 பேரும் சேர்ந்துதான் ஆப்பிள சாப்பிட்டாங்க. ஆனா ஆதாமுக்கு ஒரு தண்டனை, ஏவாளுக்கு 2 தண்டனை. ஏன்பா ஏவாளுக்கு 2 தண்டனை அப்படின்னு கேட்டா, ஏவாள் தான் ஆதாம ஏவி விட்டாங்கன்னு வேற பேசுவாங்க. நிர்மலா தேவிக்கு கொடுத்த அந்த தீர்ப்புல கூட எனக்கு சின்ன நெருடல் ஒன்று இருக்கு. கல்லூரி மாணவிகளை தவறான வழிக்கு கொண்டு போனாங்க நிர்மலா தேவி. ஓகே, யார்கிட்ட கொண்டு போனாங்க அப்படிங்கிறது இல்லை. ஒருவேளை அந்த பக்கம் இருக்கிற அந்த ஆட்களையும் பேராசிரியர் கம்பல் பண்ணாங்களா? நீங்க கொடுத்த தீர்ப்பை நம்ம கவனிச்சு பார்க்கும்போது ஒரு நல்ல மாணவிகளையும் ஒரு நல்ல ஆண்களையும் எதுக்காக நிர்மலா தேவி இவ்வளோ ரிஸ்க் எடுத்து கம்பல் பண்ணி சேர்த்தணும்? இந்த ஆண்கள் பேராசிரியைக்கு எந்த நெருக்கடியும் கொடுக்காம பேராசிரியர் தான் அந்த ஆண்களுக்கு நெருக்கடி கொடுத்த மாதிரி தான் இப்போ பேச்சு போயிட்டு இருக்கு. என்னமோ அந்த பேராசிரியர் நான் 3 பிள்ளைங்களை கொண்டு வருவேன், அவங்க கூட சேர்ந்து நீங்கள் சந்தோஷமா இருக்கணும், இல்லைன்னா எனக்கு கோபம் வந்துடும் அப்படின்னு அந்த ஆண்களை இந்த பேராசிரியர் கம்பல் பண்ண மாதிரி இல்லை நீங்கள் இப்போ பேசிட்டு இருக்கீங்க. நம்ம ஐபிசியில் கூட குற்றம் செஞ்சவனுக்கு கூட தண்டனை கம்மி, குற்றம் செய்ய தூண்டனவனுக்கு தான் தண்டனை அதிகம் அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்த இடத்துல குற்றம் செய்ய தூண்டினவன் யாரு அப்படிங்கிற பேரு கூட வரலையே. மாணவிகளை குற்றம் செய்ய தூண்டினது அந்த பேராசிரியை. 10 ஆண்டுகள் சிறை தண்டனை, அது சரிதான், கொடுத்துட்டீங்க. ஆனா இந்த பேராசிரியை தூண்டினாங்கல்ல, அந்த குற்றவாளிக்கு என்ன தண்டனை, அவங்களுக்கு என்ன பண்ண போறீங்க? அவங்க யாருன்னு பிக்சர்லயே காட்டலையே இப்ப வரைக்கும். கோவலனுக்கு கொடுத்த தண்டனை தப்புன்னு கண்ணகி தான் பேச வேண்டியதா இருந்தது. கடைசிக்கு அவளுக்கு கிடைச்ச பேரு மதுரையை எரிச்ச கண்ணகி அப்படிங்கிறது மட்டும்தான். பேராசிரியைய நீங்க நளாயினியா காமிச்சிட்டீங்க. அந்த குஷ்டரோகியை பத்தி நீங்க இதுவரையும் ஒரு வார்த்தை கூட பேசல. யார் அந்த குஷ்டரோகி? தலையில வச்சு தூக்கிட்டு போறதே பெரிய தண்டனை.
மேலும் 10 ஆண்டுகளா? ஆனா குஷ்டரோகி கடைசி வரைக்கும் கூடக்குள்ள சேஃபா தான் உட்கார்ந்துருக்கான். எங்க மாணவ மாணவிகளை நாங்க படிக்கத்தான் அனுப்புறோம். எந்த பேராசிரியையும் இப்படி பண்ணியிருக்க கூடாது. கரெக்டு தான். எந்த பேராசிரியையும் எவ்வளவு பெரிய நெருக்கடி வந்திருந்தாலும் இந்த தவறை பண்ணவே கூடாது. இது மற்ற பேராசிரியர்கள் எல்லாருமே பெரிய பாடமா எடுத்துக்கோங்க. ஏன்னா தூண்டி விட்டவனும் கேட்டவனெல்லாம் சேஃபா தான் உட்காந்துட்டு இருக்கிறான். கூட்டிட்டு போன பாவத்துக்கு 10 வருஷம் உள்ள உட்கார போறாங்க. அரக்கனை கொல்ல அவதாரம் எடுத்த ராமன் கூட அவங்கள டைரக்டா கொல்லாம சீதையத்தான் பலி கொடுத்தாரு. ராமனோட பெருமைக்காக அசோகவனத்துல சீதை தனியாவே உட்கார்ந்துருந்தாங்க. ராமன் தன்னோட பெருமையை நிலைநாட்டி ஜெயிச்சிட்டாரு. ஆனா சீதைக்கு மீண்டும் ஒரு சோதனை, நீ கற்புள்ளவள் தானா அப்படிங்கிற கேள்வி வந்துச்சு. அசோகவனத்திலேயோ சீதை தனியா தான் இருந்தா, நெருப்புக்குள்ளேயோ சீதை தனியா தான் இறங்கினா. இந்த ஆண்களால் படைக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட இந்த மதம் கலந்த உலகத்துல பெண்கள் தான் எப்பவுமே நிரூபிச்சுட்டே இருக்க வேண்டியதா இருக்கு, நாங்கெல்லாம் நிரபராதிக அப்படிங்கிறத. இது சீதைக்கும் பொருந்தும், இன்னைக்கு நிர்மலா தேவிக்கும் பொருந்தி இருக்கு. இதிகாசங்களிலும் இலக்கியங்களிலும் ஏன் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை வரைக்குமே ஆண்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாம தான் எல்லாமே எழுதி வச்சிருக்காங்க. இதிகாசத்தை எழுதின ஆணுக்கு அந்த நோக்கம் தானே இருந்திருக்கும். இலக்கியத்தை படிச்ச ஆண்களுக்கு கூட பெண் மீது எந்த கருணையும் இல்லை. ஆனா எங்க அம்பேத்கர் எழுதின சட்டம் பெண்களுக்கு அவ்வளவு பாதுகாப்பா இருக்கு. ஆனா என்ன, அதை நடைமுறைப்படுத்துற ஆண்கள் மறுபடியும் இது அவங்களுக்கான இலக்கியமா மாத்திக்கிட்டாங்க. கேட்டா சட்டம் தன் கடமையை செய்தது அப்படின்னு சொல்றாங்க. ஏன் உங்களோட இதிகாச சட்டம், இலக்கிய சட்டம், இன்னைக்கு இருக்கிற சட்டம் வரைக்கும் ஆண்களுக்கு எதிரா தன்னோட கடமைய செய்யவே செய்யாதா? தன்னோட தகப்பன் வீட்டுக்கு போறேன்னு சொன்ன பார்வதிய கூட பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லி தான் அனுப்பிச்சாரு. அத கடைசியில பார்வதி வாயாலேயே சொல்லவும் வச்சுட்டாங்க. இப்போ இன்னைக்கு அந்த பார்வதியா நிர்மலா தேவி இருக்காங்க. நிர்மலா தேவிய எந்த அளவுக்கு சட்டம் தண்டிச்சுதோ அதை விட அதிகமா அந்த ஆண்களுக்கு எப்ப தண்டனை கொடுக்க போறாங்க? நிர்மலா தேவி தன்னோட இச்சையை தீர்த்துக்கிறதுக்காக அந்த மாணவிகளை கூட்டிட்டு போல, வேற யாருக்காகவோ கூட்டிட்டு போனதா தான் செய்திகளே வந்துச்சு. 1000க்கும் மேல வீடியோக்களை எடுத்து வச்ச ரேவனா இன்னைக்கு ஜெர்மனில சேஃபா இருக்கான். அவனை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி கர்நாடகால இருக்கிற அத்தனை மகளிர் அமைப்புகளும் போராடிட்டு இருக்கிறாங்க. இப்ப வரைக்கும் அவன் மேல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களா? அவன் எப்ப வருவான்? இவங்க என்ன அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க போறாங்க? Who knows? குற்றம் செஞ்ச ரேவண்ணா அங்க சேஃபா இருக்கான். ஆனா குற்றம் செய்ய தூண்டப்பட்ட நிர்மலா தேவி இங்க ஜெயிலுக்கு போக போறாங்க. மீண்டும் சட்டம் தன் கடமையை கடனேன்னு தான் செஞ்சிருக்குன்னு தான் தோணுது.
இனியாச்சும் சட்டம் தன் கடமையை கடமையாவே செய்யும்னு நம்பலாம். சட்டம் தன் கடமையை கடமையா செய்யணும்னா சரியான நபர் தான் மேல இருக்கணும். வழிகாட்டும் நபர் சரியா இருந்தா எல்லாமே சரியாயிடும். அப்படிப்பட்ட சரியான நபரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இன்னைக்கு இந்தியாவுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. சவுத் இந்தியா அதை கரெக்டா பண்ணிருச்சு. வட இந்திய சகோதரர்களே, உங்ககிட்ட இருந்தும் அந்த ஒத்துழைப்பை நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஏன்னா we want to save our democracy. So vote to India கூட்டணி, சேவ் இந்தியா சேவ் டெமோக்ரஸி. எனவே pesuvom நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.